அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது சிவராத்திரி வரப்போகுது. அதாவது மகா சிவராத்திரிக்காக நாம் காத்திருக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வகையில் 7 ராசிக்காரங்க மட்டும் பிறவியிலேயே சிவபெருமானுடைய ஆசியை பெற்றவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி 12 ராசியில் 7 ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதில் உங்களுடைய ராசியும் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். அப்படி இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்து மதத்தில் சிவபெருமான் அழிவு மற்றும் மாற்றத்தின் கடவுளாக கருதப்படுறாரு அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு உரிய மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி நாம் கொண்டாட இருக்கோம். இந்த நாளில் சிவ பக்தர்கள் சிவபெருமானுடைய அருளை பெற விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்திருந்து அவரை வழிபடுவாங்க. இந்த மகா சிவராத்திரி அப்படின்போது தீராத நோய் கூட இந்த வழிபாட்டின் மூலமாக தீரும். இந்த சிவராத்திரிக்கு மிக பெரும் ஒரு அற்புதமான பலன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 300 வருடங்களுக்கு பிறகு 5 யோகங்கள் கூடி வரக்கூடிய முக்கியமான நாள் அப்படின்னும் இந்த 2024ஆம் ஆண்டு சிவராத்திரியை சொல்றாங்க. இது பற்றியெல்லாம் நாம முழுமையா இந்த வீடியோவில் பார்க்க போறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சிவாய நமக என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜோதிடத்தின்படி எல்லா ராசிகளுமே பல்வேறு தெய்வங்களோடு ஆழ்ந்த ஆன்மீக தொடர்பு கொண்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லலாம். இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க மட்டும் அவர்களை அறியாமலேயே சிவபெருமான் மீது வலுவான பக்தியை கொண்டிருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனால் இது அவர்களையும் தாண்டி சிவபெருமான் மீது மிக பெரும் ஒரு பக்தியை வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த ராசிக்காரர்களோடு சிவபெருமானுக்கு ஆழமான ஒரு தொடர்பு இருக்குமா. சொல்லப்போனால் அந்த ராசிக்காரங்க சிவனின் விருப்பமான ராசிக்காரங்க அப்படின்னும் பிறவியிலேயே சிவபெருமானின் ஆசையை பெற்றவங்க என்றும் சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போது எந்த ராசிக்காரங்க சிவபெருமானுடைய விருப்பமான ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம்.
முதலாவதா மேஷம் ராசி. மேஷம் ராசியினுடைய அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் ஆற்றல் மற்றும் தைரியத்தின் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசியை சேர்ந்தவங்க பெரும்பாலும் ஆற்றல் மிக்கவங்களாகவும் லட்சியவாதிகளாகவும் தைரியமானவர்களாகவும் இருப்பாங்களாம். இந்த மேஷ ராசிக்காரங்க தைரியம் மற்றும் மன உறுதிக்கு காரணம் சிவபெருமானுடைய பரிபூர்ணமான ஆசி அவர்களுக்கு இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம பயந்துக்கிறத காட்டிலும் அந்த மேஷராசிக்காரங்க ஒரு தைரியமாக அதை போய் நம்ம கையாளக்கூடிய ஒரு மன தைரியத்தை கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் நீங்களும் மேஷராசிக்காரங்க, நீங்களும் இப்படி தான் லட்சியவாதி, அதே போல் தைரியமானவங்க அப்படின்னு இந்த வார்த்தைகளோடு உங்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஆம் அப்படின்னு பதிவிடுங்க. இதே போல ரிஷபம் ராசி. அடுத்ததா ரிஷபராசியினுடைய அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் காதல் மற்றும் அழகின் கிரகமா பார்க்கப்படுறாரு. இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்க நிலையானவங்க, நம்பகமானவங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களும் சிவபெருமானுடைய மிகவும் விருப்பமான ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு உரியவர்கள் இயற்கையாகவே சிவனின் மீது அலாதியான பக்தியை கொண்டிருப்பாங்க. இதே போல அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசியினுடைய அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் உணர்ச்சிகள் மற்றும் உள்ளுணர்வின் கிரகமாக கருதப்படுறாருங்க. இதனால கடகராசிக்கு உரியவங்க பெரும்பாலும் சென்சிட்டிவா இருப்பாங்களாம். அதாவது ரொம்பவே எந்த ஒரு விஷயத்தையும் மென்மையாக எடுத்துப்பாங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப ஒரு யோசனையாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்கள சின்னதாக நம்ம காயப்படுத்தினாலே அவங்க அது பெரிதாக கூட நினைத்துக்கிற ஒரு மனப்பான்மையை கொண்டிருப்பாங்க. நடக்கவிருப்பதை முன்கூட்டியே உணரக்கூடியவங்களாக கடகராசிக்காரங்க இருப்பாங்களாம். இது கண்டிப்பாக அந்த சிவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். இந்த கடகராசிக்காரர்களையும் சிவபெருமானுக்கும் மிக மிக பிடிக்குமா. நீங்கள் கடகராசிக்காரர்கள் என்றால் கடகம் என்று கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல அடுத்ததாக சிம்மம். சிம்மம் ராசியினுடைய அதிபதி சூரியன். இந்த சூரியன் தலைமைத்துவத்தினுடைய கிரகமாக கருதப்படுறாரு. இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் அதே போல கவர்ச்சியானவர்களாகவும் இருப்பாங்களாம். தளராத மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்களாம். நாம சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே அந்த சிங்கத்தை போல ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு கம்பீரமாகவும் காட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். அதாவது சிம்ம ராசிக்காரங்களுடைய ஆளுமை அப்படிங்கிறது எப்போதுமே மேல் உயர்ந்துதான் காணப்படும். அந்த வகையில் சிம்மராசிக்காரங்க சிவபெருமானுடைய பிடித்த ஒரு அம்சமாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிம்ம ராசிக்கு உரியவங்களுக்கு இயற்கையாகவே சிவபெருமான் மீது பக்தி அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமானின் பிரியமான ராசிக்காரர்கள் ஒருவர் அப்படின்னு சொல்றதால சாதாரணமாகவே அவர்கள் சிவபெருமான் மீது ஒரு பக்தி அதிகமாக கொண்டவர்களாக இருப்பாங்களாம். இதே போல விருச்சகம் ராசி. விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் தைரியத்தின் காரணியாக கருதப்படுறாரு. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பெரும்பாலும் உறுதியானவங்க மற்றும் சற்று மர்மமானவர்களாகவும் இருப்பாங்களாம். இது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரர்களையும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடிக்குமா. இந்த ராசிக்காரர்கள் பிறவியிலேயே சிவனுடைய ஆசியை பெற்றவர்கள் என்றும் சொல்லலாம். அடுத்ததா இதே போல தனுசு ராசி. தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். இந்த குரு ஞானத்தின் காரணியாக கருதப்படுறாரு. இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க சாகச விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி, அதில் நாம் வெற்றி பெறணும், அதில் நாம் சாதிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அவர்கள்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவர்களை தத்துவவாதிகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக பார்க்காம அதில் ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை உணரக்கூடியவங்களா தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்களாம். இந்த சிவபெருமான் தனுசு ராசிக்காரர்களுடைய ஆன்மீக இயல்பு மற்றும் அறிவினுடைய தேடலுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் நம்பப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இதே போல மீனம் ராசி. மீன ராசியினுடைய அதிபதியும் குரு பகவான் தான். இந்த மீன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கருணை உள்ளம் கொண்டவர்கள், வலுவான உள்ளுணர்வை கொண்டவங்க மற்றும் கலைத்திறன் உடையவங்க. இந்த மீன ராசிக்காரர்களும் சிவபெருமானுடைய ஆசியை பிறவியிலேயே இருந்து பெற்றவங்க என்று கூட சொல்லலாம். இதன் காரணமாகவே இந்த ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிகளை விட சிவபக்தி அதிகமாக இருக்குமா மீன ராசிக்காரர்களுக்கு. பொதுவாகவே சிவபக்தி அதிகமாக இருந்தாலே கண்டிப்பாக அந்த சிவபெருமானுடைய அருளை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது எல்லா கோவில்களுமே ரொம்ப சிறப்பாக இரவு முழுவதும் நடக்கும். சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகங்கள் ஆகியவற்றில் கலந்து கொள்வது மிகவும் நல்லது. இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க மூன்றாவது ஜாம பூஜையின் போது மட்டுமாவது கண் விழித்து ஒரே ஒரு வில்வ இலையை கொண்டாவது சிவனை பூஜித்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுதுங்க. இது பார்வதி தேவி சிவனை வழிபட்டு வரம் பெற்ற காலம் என்பதால இந்த நேரத்தில் நாமும் சிவனை வழிபட்டால் சிவனுடைய அருளும் பார்வதியினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் என்று கூட சொல்லலாம். மகா சிவராத்திரி அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டுதோறும் மாசி மாத சதுர்த்தசி திதியில கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு விரதம். சிவபெருமானுக்கு உரிய அஷ்ட விரதங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்தது இந்த மகா சிவராத்திரி விரதம் தான். மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரி நாட்களில் விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த ஒரு நாள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டாலே ஆண்டு முழுவதும் சிவனை வழிபட்ட பலனை பெற்றுவிடலாமா. மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவனை வழிபட்டா வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் பூஜை செய்து வேண்டிய வரங்களை பெற்ற நாள் என்பதால இந்த நாளில் நாமும் இரவு கண் விழித்து சிவ வழிபாடு சிவ சிந்தனையில ஆழ்ந்திருக்கிறது மிக மிக சிறப்பானதுங்க.
பிரம்மாவை படைக்கக்கூடிய கடவுள் என்றும், விஷ்ணுவை காக்கக்கூடிய கடவுள் என்றும், சிவனை அழிக்கக்கூடிய கடவுள் என்றும் கூட சொல்லுவாங்க. ஆனால் சிவன் ஒருவருடைய பாவங்களை அழித்து அவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் வாரி வழங்கக்கூடிய கடவுள். தன்னை வணங்குறவங்க எவராக இருந்தாலும் சரிங்க, அவருடைய பக்திக்கு உடனடியாக மனம் இறங்கி அருள் செய்யக்கூடியவராக சிவபெருமான் இருப்பார். அதனால் சிவனுக்கு மகா சிவராத்திரி நாளில் சிவனுக்கு உரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் அது மிகவும் மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்திரங்களை மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் எல்லா நாட்கள்லையுமே நாம் சொல்லலாங்க. அப்படி இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல பயம் விலகும். நம்ம எதிர்க்கக்கூடிய எதிரி எப்படிப்பட்ட பலசாலியாக இருந்தாலும் அவரை வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு ஏற்படும். வாழ்க்கையில் தோல்வி என்பதே ஏற்படாது. பக்தியுடன் இந்த மந்திரங்களை அவருடைய பொருள் உணர்ந்து சொல்வதன் மூலமாக நம்முள் சிவத்தை உணர முடியும். சிவனின் நிலையான பரிபூர்ண அருளை பெற முடியும் என்று சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த சிவராத்திரி பற்றியும் அவருக்கு பிடித்த 7 ராசிகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். அதே சமயம் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான்.